வாத்தின் தந்திரம். ஒரு கிராமத்தின் எல்லை பகுதியில் வாத்துக்காரர் ஒருவர் வாத்துக்களையெல்லாம் பராமரித்து வந்தார். அந்த வாத்துக்களின் கூட்டத்தில் மேக்கா என்ற ஒரு வாத்து இருந்தது. அந்த மேக்கா வாத்து மற்ற வாத்துக்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தது. ஒரு சமயம் வாத்துக்கள் எல்லாம் வயல்வெளியில் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது மேக்கா ஒரு வரப்பை கடக்க முயற்சித்தது. வரப்போரமாக ஏதோ தடங்கள் தெரியவே அதனையே கூர்ந்து கவனித்தது. அது நரியின் காலடி தடங்கள்தான் என்பதை மேக்கா உணர்ந்தது. உடனே அது மற்ற வாத்துக்களை எல்லாம் அழைத்தது. நண்பர்களே, இந்த இடத்தில் நாம் மேய்ந்து கொண்டிருந்தால் நமக்கு திடீரென எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். அதனால் நாம் வேறு இடத்திற்கு செல்லலாம் என்றது. தலைவர் வாத்தின் பேச்சை ஏற்றுக்கொண்ட மற்ற வாத்துக்களும் உடனடியாக அங்கிருந்து கிளம்பத் தொடங்கின. மேக்கா எல்லா வாத்துக்களையும் அழைத்து கொண்டு வேறொரு இடத்திற்கு வந்தது. அந்த இடத்தில் எல்லா வாத்துக்களும் கூட்டமாக நின்றபடி மேய்ந்து கொண்டிருந்தன. உடனே மேக்கா வயல் ஓரங்களை சந்தேகத்தோடு பார்த்தது. அந்த இடத்திலும் நரியின் காலடி தடங்கள் காணப்படுவதை உணர்ந்தது. உடனே அவசரமாக மற்ற வாத்துக்களை அழைத்தது. நண்பர்களே, நாம் இந்த இடத்தை விட்டு உடனடியாக செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நாம் உடனடியாக நம் இடத்திற்கு சென்று விடுவோம். அதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம் என்றது. மற்ற வாத்துக்களோ அதை கேட்டதும் ஆத்திரம் அடைந்தன. தலைவரே, உனக்கு என்னவாயிற்று என்று தெரியவில்லையே, எதற்காக இப்படி பயப்படுகிறீர் என்று மற்ற வாத்துக்கள் கேட்டன. நண்பர்களே, இந்த இடத்தை சுற்றிலும் நரி ஊடுருவி இருக்கிறது. இந்த வயல்வெளியை சுற்றிலும் பல இடங்களில் நரியின் காலடி தடங்கள் இருப்பதை நான் கவனித்தேன். அதனால்தான் சொல்கிறேன், இந்த இடத்தை சுற்றிலும் நமக்கு ஆபத்து காத்திருக்கின்றன. அந்த நரியால் நமக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். அதற்குள் நாம் இந்த இடத்தை விட்டு சென்று விடுவது நல்லதென்று நினைக்கிறேன் என்றது மேக்கா. அதனை கேட்டதும் மற்ற வாத்துக்கள் மீண்டும் கோபத்துடன் மேக்காவை பார்த்தன. தலைவரே, நீ எங்களுக்காக மனம் வருந்த வேண்டாம். அந்த நரி வந்தால் நாங்கள் சமாளித்துக் கொள்கிறோம். நீர் வேண்டுமானால் நமது இருப்பிடத்திற்கு சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளும் என்றன. நம் நண்பர்கள் எல்லாம் நம் பேச்சினை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அதனால் நாம் நம் இருப்பிடத்திற்கு சென்று பாதுகாப்பாக இருந்திட வேண்டியதுதான் என்று மனத்துக்குள் எண்ணிக்கொண்டபடி உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டது மேகா. மற்ற வாத்துக்களோ மேகா செல்வதை பற்றி கவலைப்படாமல் தாங்கள் இரை தேடிக் கொண்டிருந்தன. சிறிது நேரத்தில் வாத்துக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடையும்படியாக நரி ஒன்று வந்தது. நரியை கண்ட வாத்துக்கள் செய்வதறியாது திகைத்தன.
மரண பயத்தில் பாக் பாக் என்று கத்தத் தொடங்கின. வாத்துக்கள் எல்லாம் கத்துவதைக் கண்ட நரியோ வெறுப்புற்றது. வாத்துக்களே, தயவு செய்து நீங்கள் கத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் இப்போது உங்கள் எல்லோரையும் கடித்து குதறி சாப்பிட மாட்டேன். எனக்கு தேவை உங்களில் ஒருவர்தான். எனவே உங்களில் ஒருவர் மட்டும் இப்போது எனக்கு இரையாக வாருங்கள். அப்படி நீங்கள் வரவில்லை என்றால் நான் உங்கள் அத்தனை பேரையும் கடித்து கொன்று விடுவேன் என்றது நரி. அந்த வாத்துக்களின் கூட்டத்தில் கால் ஊனமான ஒரு வாத்து இருந்தது. அதற்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. நம் தலைவர் மேக்கா நரியால் நமக்கு ஆபத்து வரப்போகிறது என்று எவ்வளவோ எடுத்துரைத்தார். நாம் அவர் பேச்சை காதில் வாங்கி அதன்படி நடக்காமல் இப்படி ஆபத்தில் மாட்டிக்கொண்டோம். இந்த நரியை நாம் உயிரோடு விட்டு வைத்தால் அது தொடர்ந்து நம் இனத்தாருக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நாம் எப்படியாவது இந்த நரியை ஒழிக்க வேண்டும். இந்த நரியை ஒழிக்கும் அளவுக்கு ஆற்றல் பெற்றவர் நம் தலைவர் மேக்காதான். அவர் இப்போது நம் இருப்பிடத்தில்தான் இருப்பார். எனவே நாம் இந்த நரியை தந்திரமாக அங்கு அழைத்துச் சென்றால் அவர் கவனித்துக் கொள்வார் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டபடி அமைதியுடன் நரியின் முன்னே தத்தி தத்தி வந்து நின்றது. நரியாரே, உமது நிபந்தனையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீர் எங்களில் ஒருவரை இப்போது சாப்பிடலாம். ஆனால் அவர் இங்கில்லை. எங்கள் இருப்பிடத்தில் அவர் தனியாக இருக்கிறார். அவர் எங்களை விட நன்கு கொழுத்து போய் இருப்பார். எனவே அவரை நீ இன்று சாப்பிடு என்று தைரியமாக கூறியது அந்த வாத்து. உங்கள் இருப்பிடம் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை தெளிவாகச் சொல் என்று கேட்டது நரி. நரியாரே, இந்த வயல்வெளிகளையெல்லாம் கடந்து சென்றால் புளியமரம் ஒன்று காணப்படும். அந்த புளியமரத்தின் அடிவாரத்தில் எங்களது இருப்பிடம் இருக்கிறது என்றது அந்த வாத்து. நல்லது, நான் இப்போதே அங்கு சென்று உங்களில் ஒருவரான அந்த கொழு கொழுக்காரரை சாப்பிடுகிறேன். அதன் பின்னர் நாளை முதல் தொடர்ந்து உங்களில் ஒருவர் எனக்கு இரையாகி விட வேண்டும் என்று கூறியபடி புளியமரத்தை நோக்கி புறப்பட்டது. சிறிது நேரத்தில் நரி புளியமரத்தை வந்தடைந்தது. நரி தன்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதை புளியமரத்தடியில் அமர்ந்திருந்த மேக்காவாத்து கவனித்து விட்டது. இந்த நரி எதற்காக நம் இருப்பிடத்திற்கு வருகிறது? ஒருவேளை அது நம் நண்பர்களை சந்தித்துவிட்டு வருகிறதா? தெரியவில்லையே என்று குழப்பத்தோடு நரியின் வருகையையே எதிர்பார்த்து கொண்டிருந்தது மேக்கா. நரியும் மேக்காவாத்தின் அருகே வந்தது.
உன் நண்பர்கள் சொன்னபடியே நீ கொழு கொழுவென்று தான் இருக்கிறாய். இப்போது நான் உன்னை சாப்பிடப் போகிறேன். நாளை முதல் தினம் ஒருவராக உன் நண்பர்களை சாப்பிடப் போகிறேன் என்றது நரி. நரியின் பேச்சிலிருந்து நம் நண்பர்கள்தான் நம்மிடம் நரியை அனுப்பி வைத்திருக்கின்றனர் என்பதை புரிந்து கொண்டது மேகா. எப்படியாவது நரியை கொல்ல வேண்டும் என்று மனத்துக்குள் எண்ணிய மேகா, நரியே, என் உறவினர்கள் ஏராளமானோர் அருகிலுள்ள குட்டையில் வசித்து வருகின்றனர். அவர்கள் எல்லோரும் என்னை விடவும் நன்கு கொழு கொழுவென்று இருப்பர். என்னை மட்டும் நீ சாப்பிடுவதை விட அவர்கள் எல்லாரையுமே நீ சாப்பிடலாமே. அவர்கள் எல்லோரும் எனக்கு விரோதிகள். அதனால்தான் நான் அவர்களை உனக்கு காட்டிக் கொடுக்கிறேன் என்றது மேகா. என்ன, உன்னை போன்று ஏராளமானவர்கள் கொழு கொழுவென்று இருக்கிறார்களா? நான் அவர்களையெல்லாம் உடனடியாக சாப்பிட வேண்டும். அவர்கள் வசித்து வரும் குட்டைக்கு என்னை உடனடியாக அழைத்துச் செல் என்றது நரி. அந்த நேரம் அதன் நாக்கில் எச்சில் ஊறியிருந்தது. இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வாத்தும் நரியை அழைத்து கொண்டு அருகிலிருந்த ஒரு குட்டைக்கு சென்றது. நரியே, என் உறவினர்கள் எல்லாருமே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வர். நாம் வருவதை தொலைவிலேயே அவர்கள் பார்த்திருக்க வேண்டுமென்று நினைக்கிறேன். அதனால்தான் அவர்கள் குட்டை நீரில் மூழ்கியிருக்கின்றனர். இந்த குட்டையில் ஆழம் கிடையாது. தண்ணீரில் பாய்ந்து உன் வீரத்தை காட்டி என் உறவினர்களை பிடித்து சாப்பிடு. அந்த கண்கொள்ளா காட்சியினை நான் கரையில் நின்றபடியே பார்த்து ரசிக்கிறேன் என்றது மேகாம். உடனே நரி ஆவேசத்துடன் குட்டை நீரில் பாய்ந்தது. பாய்ந்த வேகத்திலேயே சகதியில் சிக்கிக் கொண்டது. அதனால் வெளியே வர முடியவில்லை. மெல்ல மெல்ல தான் சகதியின் உள்ளே இழுக்கப்படுவதை உணர்ந்தது. தான் விழுந்த இடம் ஒரு புதைக்குழி என்று அதற்கு அப்போதுதான் புரிந்தது. வாத்தே, என்னை கொல்ல பெரும் சதி செய்து விட்டாயே. என்னை ஏமாற்றி தந்திரமாக புதைக்குழியில் சிக்க வைத்து விட்டாயே என்றது நரி. நரியே, நீ என்னையும் என் நண்பர்களையும் கொல்ல முடிவு செய்தாயே, அதற்கான தண்டனைதான் இது என்று கூறியபடி தன் இருப்பிடத்திற்கு கிளம்பியது. நரியோ புதைக்குழியில் புதைந்தது. சிறிது நேரத்தில் மேகாவை தேடிக்கொண்டு மற்ற வாத்துக்கள் எல்லாம் வந்தன. தலைவரே, எங்களை மன்னித்து விடுங்கள். அந்த நரியிடம் நாங்கள் சிக்கிக் கொண்டதால் அதனிடம் தந்திரமாக பேசி உங்களிடம் அனுப்பி வைத்தோம். நீங்கள் எப்படியும் அந்த நரியை அழித்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில். அந்த நரி இங்கே வந்ததா என்று ஆவலோடு கேட்டது ஊனமான வாத்து.
நண்பர்களே, அந்த நரியை நான் ஒழித்து விட்டேன். இனிமேல் அந்த நரியால் நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று நடந்ததை விவரமாக எடுத்துரைத்தது மேகா. அதனை கேட்ட மற்ற வாத்துக்கள் தங்கள் தலைவரின் அறிவை பாராட்டின. அதன்பின் அவைகள் தங்கள் தலைவரின் ஆலோசனையை கேட்டு நடந்து கொண்டன.